மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் பாலு. இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஊராட்சி மன்ற தலைவருடைய பணிகள் கடமைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஊராட்சியில் யார் யார் இருப்பாங்கன்றதை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். ஒரு ஊராட்சியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதியாக ஊராட்சி மன்ற தலைவர் இருப்பார். அதுக்கப்புறம் துணைத் தலைவர் இருப்பார். அரசால் நியமிக்கப்பட்ட செயலாளர் பஞ்சாயத்து கிளர்க் இருப்பாங்க. அதற்கடுத்து வார்டு உறுப்பினர்கள் இருப்பாங்க. அதுக்கடுத்து பம்ப் ஆப்ரேட்டர், குடிநீர் வழங்குபவர் மற்றும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் இதர பணியாளர்கள் இருப்பாங்க. இதில் நம்ம ஊராட்சி மன்ற தலைவருடைய பணிகள் கடமைகள் என்னன்றதை நம்ம பார்த்துருவோம். அவரோட முதன்மை கடமை என்னென்னா, ஜாதி மதற்கு மதத்திற்கு அப்பாற்பட்டு, ஊழல் லஞ்சத்திற்கு அப்பாற்பட்டு அனைத்து மக்களுக்கும் பொதுவான கிராமத்தின் வளர்ச்சியை முதன்மையாக கொண்டு அவர் செயல்படணும். அதுதான் முதன்மை பணி. அதற்கு அடுத்து கிராம சபையை கூட்டணும். அதற்கு அடுத்து கிராம ஊராட்சியின் கூட்டத்தை கூட்டணும். தீர்மானங்களை நிறைவேற்றணும். தீர்மானங்களை நிறைவேற்றி ஊராட்சி ஆய்வாளருக்கு அனுப்பணும். அதற்கு அடுத்தபடியாக ஒவ்வொரு நிதியாண்டின் இறுதியிலும் அடுத்த நிதியாண்டுக்குரிய வரவு செலவு கணக்குகளை தயார் செய்து கிராம சபை மற்றும் கிராம ஊராட்சியின் ஒப்புதலை பெற வேண்டும். அதற்கு அடுத்து மாதாந்திர வரவு செலவு கணக்குகளை சரி செய்து தயார் செய்து அடுத்த மாத ஐந்தாம் தேதிக்குள் அதை வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு அனுப்ப வேண்டும். அதற்கு அடுத்து கிராம கணக்குகளை பராமரிக்கணும். கிராம கணக்குனா என்னென்ன? குடிநீர் மற்றும் மின்சார கணக்கு, அதுக்கடுத்து கிராம ஊராட்சி நிதி கணக்கு, திட்ட நிதி கணக்கு, மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தோட திட்ட கணக்கு, அதுக்கு அடுத்து பசுமை வீட்டு திட்ட கணக்கு, ஊரக வீட்டு வசதி திட்ட நிதி கணக்கு, இது போன்ற கணக்குகளை பதிவு செய்யணும். அதுபோக கடமைகள் என்னென்ன? கடமைகள் வந்து இரண்டு விதமான கடமைகள் இருக்குது. தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பிரிவு நூற்றி பத்து வந்து கட்டாய கடமைகள் என்ன அப்படின்றத சொல்லுது. எதற்கு? கிராம ஊராட்சியினுடைய கட்டாய கடமைகள். அதுக்கடுத்து பிரிவு நூற்றி பதினொன்று விருப்ப கடமைகள் என்னன்றதை சொல்லுது. இந்த காணொலியில் இதை பார்த்துக்கிறோம். அடுத்து வரக்கூடிய காணொலியில் கட்டாய கடமைகள், விருப்ப கடமைகள் என்னன்றதை பார்க்குறோம். அதற்கு அடுத்தபடியாக வெறும் இரண்டாயிரம் ரூபாய் ஊதியமாக வழங்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர் பதவிக்கு இவ்வளவு ஒரு பெரிய போட்டிகள், பல லட்சக்கணக்கான செலவு செய்து வரவதற்கான காரணம் என்ன? அதாவது அதிகப்படியான பணப்புழக்கம் அந்த இடத்துல தான் இருக்குது. ஊழல் நடக்கிறதுக்கு பெரும்பான்மையான வாய்ப்பு அந்த இடத்துல தான் இருக்குது. ஏன் அப்படின்னா, ஒரு பஞ்சாயத்து தலைவர் அரசு கஜானாலேருந்து நேரடியாக காசோலையின் மூலம் பணம் எடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து பஞ்சாயத்து தலைவர் தான் இருக்குது. வருகின்ற காணொலிகளில் ஒரு பஞ்சாயத்தில் என்னென்ன மாதிரியான ஊழல்கள் நடக்கும், மேலும் ஒரு ஊராட்சியோட கடமைகள் என்ன, கட்டாய கடமை, விருப்ப கடமை எல்லாத்த பற்றியும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.